இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Arittapattiயின் வடபகுதியில் உள்ள ஒரு மாரணி கம்மா. அந்த கம்மாயை பற்றி வரலாறு. அன்றைக்கி வந்து முல்லை பெரியார் தண்ணி வரும்போது Arittapattiயில் இருக்க பெரியவங்க வந்து எங்களுக்கு தண்ணி முல்லை பெரியார் தண்ணியெலாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இந்த ஏழு மலை இந்த பெருமாமலையில் உள்ள தண்ணியை எங்களால் பயன்படுத்த முடியல, அதிகமான தண்ணி மழை காலத்தில் வருது, எங்களுக்கு ஆற்று தண்ணி எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. Arittapattiயை சுற்றியுமே 4 திசையில் வந்து முல்லை பெரியார் தண்ணி வந்து பாசனம் போய்க்கு இருக்கும்போது Arittapatti ஒரு பகுதி மட்டும் அந்த வடபகுதியில் உள்ள அந்த மாரணி கம்மாயில் வந்து முல்லை பெரியார் தண்ணி பகுதி தண்ணி, இந்த ஏழு மலை தொடர்ச்சியாக இருக்க மலை குன்றுகளில் உள்ள மழை காலங்களில் உள்ள மழை தண்ணி மற்றும் அங்கிட்டு அழகர் கோயிலேருந்து வர்ற அகாமலையிலேருந்து வர்ற அந்த காற்றாறு வெள்ளங்கள் வந்து நிரம்பி இந்த மாரணி கம்மாயில் வந்து தண்ணி நிரம்பும். இந்த மாரணி கம்மாயிலேருந்து ஒரு சின்ன வாய்க்கால் கால்வாய் மாதிரி வச்சு Arittapattiயில் உள்ள நீர் ஆதாரங்களுக்கு பயன்படுத்தியிருக்கோம். அவ்வாறு இருக்கும்போது இது தண்ணி மறியிருச்சுன்னா அது கல்லம்பட்டி, சுண்ணாம்பூர் இப்படி அந்த சுற்று வட்டாரத்துகளுக்கு போகிற அளவுக்கும் இதுதான் ஆரம்பமாக இருக்குது. இந்த மாரணி கம்மா தான். நேரடியாக ஒரு முல்லை பெரியார் தண்ணி பாசனம் இருந்தாலும் இந்த மழை காலத்தில் அந்த மழையில் விழுகிற தண்ணி நிரம்பி தண்ணி பாசனத்துக்கு வந்து மக்கள் பயன்படுத்தியிருக்கோம். நேரடியாக தண்ணி பாசனத்துக்கு விவசாயிகள் பயன்படுத்தினாலும் மற்ற அனைத்து குளங்களுக்கும் இது ஒரு முன்னோடியாக அந்த கம்மா வழங்குது. ஆனோண்டா கம்மாயாக இருக்கட்டும், பெரிய குளத்து கம்மாயாக இருக்கட்டும், புள்ளி கம்மாயாக இருக்கட்டும், அங்கிட்டு இப்படி சுற்று வட்டாரத்தில் இருக்க பெரும் பெரும் கம்மாய்களுக்கு வந்து இந்த கம்மாயில் நிரம்பி போகிற தண்ணியாக இருக்கட்டும், அதில் கால்வாயில் போகிற தண்ணியாக இருக்கட்டும், இதே வந்து ஒரு மூல ஆதாரமாக Arittapattiயில் பகுதி நிலம் விளையிறதுக்கு வந்து செம்பாதி நிலம் விளையிறதுக்கு வந்து இந்த தண்ணியோட பாசனம் தான், மாரணி கம்மாயோட பாசன தண்ணி தான் பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அது ஒரு சிறப்பு. இதில் வந்து அன்றைக்கி வந்து முல்லைப்பெரியார் தண்ணி Arittapattiக்கு வேணாம்னு 4 பக்கம் பாயும் போது Arittapattiக்கு வேணாம்ட்டாங்க. வலுக்கட்டாயமாக வந்து இந்த தண்ணி வந்து அன்றைக்கி வர்ற மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி ஆற்று தண்ணி வர்றதுக்கு. இன்றைக்கி ஆற்று தண்ணி நாங்கள் முல்லைப்பெரியார் தண்ணி கேட்டாலும் இன்றைக்கி மற்ற வழியில் வரல. இருந்தாலும் நேரடி பாசனம் Arittapattiக்கு இன்றைக்கி முல்லைப்பெரியார் கிடையாது. அந்த மழை தண்ணியில் வச்சு தான் நாங்கள் பயன்படுத்தி விவசாயம் பண்ணிட்டு வர்றோம். மழை பெஞ்சு இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணி தான் இந்த மாரணி.